சிம்ம ராசி அன்பர்களே, ஆடி மாதம் அற்புதமான கால நேரம். சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பாக்யாதிபதியாக ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில் வந்து அமைந்திருக்கிறார். பொதுவாக சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது மிகப்பெரிய தடையாக இருந்து வருகிறார்கள். நாம் பார்க்குறோம், இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ சமீப காலமாக அடுத்து அடுத்து எதை செஞ்சாலும் ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டு போகுது. எவ்வளோதான் திட்டமிடுதல் இருந்தாலும், ஒரு பிளான் இருந்தாலும், எவ்வளோதான் ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருந்தாலும் மக்களிடத்தில் ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது. அது ஏன், என்ன காரணம்னா, இந்த சனி ராகு கேது அப்படிங்கிற கிரக அமைப்புகள் தான் அதுக்கு காரணம். அப்போது என்னதான் இவங்க கடுமையாக உழைச்சாலும், நேர்மையாக இருந்தாலும், உண்மையாக செயல்பட்டாலும், அரசு ஆட்சி அதிகாரம் எல்லாம் கையில் இருந்தாலும் ஒரு அவப்பெயர் ஏற்படுகிறது அப்படின்னு கவலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல பேர் கிடைக்கக்கூடிய காலம், நல்ல நேரம் பிறக்கின்றது. இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசி அன்பர்களே, யோகமான கால நேரம். பதவிகள், புதிய பதவிகள் உங்களை தேடி வந்து சேரும். பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள், பணம் காசு, வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.